நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். எதையுமே சீர்தூக்கி பார்த்து சிந்தனையை செய்து செயலில் ஈடுபடக்கூடிய துளாராசி அன்பு நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் விசுவாச வருஷம் ஆடி மாதம் 16/7/2025 மாலை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பெறக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாதமும் போன்றதான் இந்த மாதம் இருக்குமா? ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? நிச்சயமா இந்த மாதம் வித்தியாசம் இருக்குது சார். என்ன ரீசன் அப்படின்னா, பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். ராகு கேதுக்குள்ள ஆனி மாதம் மாதிரியே ராகு கேதுக்குள்ள அத்தனை கிரகங்களும் அடக்கம். அதாவது கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி, ரிஷபத்தில் சுக்கிரன் குரு, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்திற்கு, இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய், 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறது, லாபஸ்தானத்தில் இருக்குது. அதுவும் ராகு கேதுக்குள்ள அடக்கம். ஆனால் அந்த செவ்வாய் 12ஆம் வீட்டிற்கு வந்தாலுமே நமக்கு நல்லதைத்தான் செய்வார். ஒரு கிரகம் வெளியில வந்துடும் ராகு கேது விட்டு. ராகு கேது என்பது ஆதிசேஷனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது. ஆதிசேஷன் தான் ஜோதிடத்தை சொன்னவர். அதனால நமக்கு பெரிய லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. சாதாரண ஒரு லக்னத்தை ஒரு ஜாதகத்தை பார்த்து பெரியவர்கள் சொல்வதுண்டு, ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடங்கிட்டுன்னா பின்னாடி வரக்கூடிய நாட்கள் ஒரு 25 வயசுக்கு மேல நமக்கு அபரிமிதமான ஆனந்தத்தை கொடுக்கும், நல்ல பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆனி மாதம் நாம எழுந்த கொஞ்சம் அப்படியே டல்லா இருந்தது, செலவுகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே சரிசரிச்சு கொண்டு போகக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதுவும் செவ்வாய் நமக்கு இருக்கக்கூடிய 7, 8, 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு போறார். அது ஒரு பெரிய, அதுவும் குருவோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டு புதனுடைய வீட்டுக்கு போறதுனால நம்முடைய அதிபதி சுக்கிரன் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியானவர். அவர் 9ஆம் வீட்டுக்கு போகும்போது நமக்கு கை நிறைய பணத்தை தரக்கூடியவராக, அதாவது இரண்டாவது பாகம் ஆடி மாதம் இரண்டாவது பகுதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வச்சுக்கலாமே, நமக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நாம எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல போனஸ் வரும் சார், ஒரு இன்க்ரிமெண்ட் வரும், ஒரு ப்ரமோஷன் வரும், அதனால நமக்கு பண வரவு இருக்கும், பிஸ்னஸ்ல நல்ல ஃப்ளோ இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இதையெல்லாம் இந்த மாதம் நாம் ஆடி மாதத்தில் நாம் சந்திப்போம், சந்தேகமே இல்லாமல். அதுவும் நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால சின்ன சின்ன செலவுகள், நல்ல செலவுகள் நமக்கு அமைந்திருக்கும். அந்த புதனுடைய வீடு நல்ல செலவுகள் நமக்கு அமைந்திருக்கும். அந்த புதன் சூரியனோடு சந்தனப்பட்டு தனக்கு 11ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் செலவுகள் அமைந்திருக்கிறது.
விரயம் அப்படின்னு சொல்றதும் விரயமே நமக்கு லாபமாக தான் இருக்கும். அது எப்படி சார் விரயம் லாபமாக இருக்கும் அப்படின்னா, உதாரணத்திற்கு நாம வந்து கடன் வாங்குறது, கடன் அப்படிங்கிறது விரயம் தான். அதுவே நாம வந்து வீடு வாங்குறதுக்கோ அல்லது ஒரு நிலம் வாங்குறதுக்கோ அப்படி நாம வாங்கக்கூடிய கடன் என்பது நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு நடக்கும். அதனால அது விரயமாக இருந்தாலும் நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி நாம இதுவரைக்கும் எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய நட்போ அல்லது உதாரணத்திற்கு இதுவரைக்கும் நம்ம வந்து கண்டுக்காம இருந்த நம்முடைய உறவினர்கள் இப்ப நாம ஒரு இடத்துல போவச்சே பார்த்து நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான இந்த ஆடி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள், கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலுமே அது எல்லாமே ஒரு 10 தேதிக்கு மேல மிகவும் சுமூகமாக போகக்கூடியதாக துளராசிக்காரர்களாக நமக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிக மிக மிகையாகாது. அது மட்டுமல்ல, பிசினஸ் அப்படின்னு எடுத்தோம்னா சின்னத்திரை பெரிய திரை மெயினாக பார்க்கணும்னா இந்த சினிமா அந்த சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கும் பெரிய திரையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கும். சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டுல 9ஆம் வீட்டுக்கு போறதுனால அதற்காக உழைப்பு நம்ம போட்டிருப்போம். போன மாதம் நடந்து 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 அப்பா எத்தனை நேரம் தான் போய் இந்த மனுஷனை பார்க்கறது, ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் இந்த மாதம் நமக்கு கைகூடக்கூடியதாக அமைந்திருக்கும். நிச்சயமாக நாம் நினைப்பது நடக்கக்கூடிய இந்த மாதம் அமைந்திருக்கும். ஆனால் அந்த முயற்சியை மட்டும் நம்ம கைவிட்டுறக்கூடாது. ஏன்னா ராகுகேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் அடக்கம். அதனால முயற்சிகள் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். சாதாரண ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா ஒரு கியூவில் நிற்கிறோம், உடனே நமக்கு வந்து வந்துடாது. அது ஒரு பெரிய கியூவா இருந்து அவன் வந்து கதவை சாத்திட்டு போய் இப்படியெல்லாம் நமக்கு கொஞ்சம் இரிட்டேஷனை தரக்கூடியதாகத்தான் இத்தனை நாட்கள் அமைந்திருந்தது. ஆனால் இந்த மாதம் பின்பகுதியில் மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அதே மாதிரி நாம் பார்க்கச்சு நிலம் நீர் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஏற்றத்தை மாற்றத்தையும் தரக்கூடியதாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கும். முதல் கொஞ்சம் 10 நாள் கொஞ்சம் நம்ம நினைச்சது நடக்காது. நிறைய தடவை MOI போடுவோம், போய் பார்ப்போம், திரும்பி திரும்பி வர சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு மீட்டிங் இருக்கிறது. இரண்டாவது வாரத்திற்கு மேலே நமக்கு அதெல்லாம் சாத்தியக்கூறுகளாய் நிறைய இருக்கும். அதே ஆன்மீகவாதிகள் அரசியல்வாதிகள் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். எந்த பிசினஸ் செய்பவர்களுக்கும் சரி, நீங்க போய் சந்திக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளும் இந்த மாதம் ஆடி மாதம் துளாராசிக்காரர்களாய் நமக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பை தந்து நமக்கு பண வரவை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அவரிடமிருந்து நாம் பெறலாம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் உழைப்பு என்பது நாம் போடணும். அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்கள் படிப்பதற்காக இருந்தாலும் சரி, வேலைக்காக இருந்தாலும் சரி, ஒரு டிரான்ஸ்ஃபராக இருந்தாலும் சரி, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அப்படி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதம் பலன் தருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் நாம் அதை கணித்து செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு லோன் வாங்குறோம் அப்படின்னா எந்த பேங்க்லேருந்து லோன் வாங்கினா நமக்கு சந்தர்ப்பமாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும். ஒரு 0.5%, 1%, 20 வருஷம் 0.5% கூட கட்டுறதா என்னங்கிறது ஒரு 10 நாள் கழிச்சு அந்த லோன் கிடைச்சாலுமே நமக்கு 0.5% குறைச்சலாக இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவை எடுத்தால் நாம் வந்து அது வந்து நமக்கு சாத்தியமாக அமைவதற்கு நல்லதொரு சந்தர்ப்பம் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் நமக்கு சாத்தியக்கூறுகளை பண்ணி தருவதற்கு நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு அந்த வழிபாடு நிச்சயமாக அமைந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியையும் அம்பாளையும் ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் என்பது மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.